வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இருபத்தி ரெண்டாம் தேதி கவர்மெண்ட் லீவ் விட்டுருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் காரணம் வேறு ஏதோ சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் நம்ம ஏற்றுப்போம். இன்றைக்கி வந்து கார்த்தால மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. ரொம்ப லேட் நைட்டோ ஏர்லி மார்னிங் தான் சொன்னாங்க. மார்க்கெட் இன்றைக்கி கார்த்தால நான் பார்த்தம்போது பாசிட்டிவாக ஓப்பன் ஆயிருந்தது. Minor open positive, fifty five points open ஆயிருந்தது.
ஆமாம், fifty five points தான்.
ஹிந்துஸ்தான் யூனிலீவரோட ரிசல்ட்ஸ் டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. கார்த்தால் நான் பார்க்கும்போது யூனிலீவர் மூணு பர்சன்ட் இறங்கி இருந்தது. இதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன் உங்கள்கிட்ட, வைர ஊசின்னு. Asian paints, HDFC bank, HUL இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா you would have come to grief. இந்த கிரீஃப் மட்டும் இல்லை, ரொம்ப நாளைக்கு ஏறாமல் இதே இடத்துல இருந்து இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. இதனால தான் வைர ஊசி பக்கம் போகாதீங்கன்னு நான் சொல்கிறேன். பல பேர் கமெண்ட் எழுதுறீங்கன்னு என் தம்பி சொல்கிறான். போய் குதிங்கல்ல, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது, சொல்ல தான் முடியும்.
ம்
I am not in the mood for arguments, but if you don't want to listen, it's your loss, not mine.
ம் ம்
High P E stocks வாங்கினீங்கன்னா இப்போ எக்ஸாக்டாக நான் வந்து மூணு இடத்துல டெமோ காமிச்ச மாதிரி தான் நடக்கும். அண்ட் மார்க்கெட்டுங்கிறது very highly irrational. At times அது என்ன பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. டெஃபினட்டாக ஐடி ரிசல்ட்ஸ் மோசமாக இருந்தது. மார்க்கெட் ஆப்போசிட் சைடாக ரியாக்ட் ஆச்சு. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் இண்டஸ்இண்ட் பேங்க்கும் results were far superior to I T results. But அது அடுத்த நாளே ஸ்டாக்கு அடிச்சுது. So one thing clear, anything more than thirty eight P E பக்கத்துலேயே போகாதீங்க. Banks book value two point five டைம்ஸுக்கு மேலே இருந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த it will take a very long time. Kotak Mahindra Bank is a good example. நல்ல பேங்க்கு, சூப்பர் பேங்க்கு, அஞ்சு வருஷமாக stock price has not performed. அதனால் பி வெரி கிளியர். அடுத்தது ரிலையன்ஸ் ரிசல்ட்ஸ் வந்தது. ரிலையன்ஸ் ரிசல்ட்ஸை நான் பெருசாக பார்க்கல. நான் ஏன் ரிலையன்ஸை கன்சிடர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு மூணு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். ஒன்று, board is backed by the entire family. அதாவது அவங்க ஒய்ஃப் வந்து permanent invitee as chairman of Reliance Foundation. Ambani plus மூணு பசங்களும் டைரக்டர், அவரோட ரெண்டு கசனும் டைரக்டர். ஸோ அஞ்சு பேர் குடும்பமே director. It's a public limited company. Family has fifty five fifty six percent stake. ஆனால் மீதி நாற்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு ஒரு சீட்டும் குடும்பத்துக்கு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு கொடுக்கறதுங்கிறது டோட்டலி லீகல். அவர் பண்ணுறது கம்ப்ளீட்லி லீகல், சட்டப்படி எந்த தப்பும் கிடையாது. Morally incorrect. And Mumbai team அவர் தான் ஓனர் மாதிரி நடத்துறது, இதெல்லாம் டோட்டலி இன்கரெக்ட். ஸோ இது நம்மளுக்கு ஒத்து வராது. என்னைக்கு கிரீஃபுக்கு வரும்னு நம்மளுக்கு தெரியாது. But definitely such companies have come to grief in the past. நான் போடுறது சில்லற காசு, என் சில்லற காசை இதில் நான் ரிட்டர்னுக்காக ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அண்ட் பல தடவை நான் நெட் டெட்டை ஜீரோ ஆக்குறேன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி கடனை வாங்கிட்டே இருக்கிறாரு. அண்ட் the structure ஒபேக்காக இருக்குது. இப்போ டாடா கம்பெனிலனா டாடா டெக்னாலஜிஸ்னா ownership is very clear, Tata மோட்டார்ஸ்னா ownership is clear. எல்லாத்தையும் டாடா சன்ஸ்லேயே முடக்கி டாடா சன்ஸே லிஸ்ட் பண்ணார்னா இது வந்து சரியான மெத்தடு கிடையாது. Reliance is using that method. So இது வந்து lot of transparency is required. நம்ம போடுறது ரொம்ப ஸ்மால் அமௌண்ட்ஸ் ஆஃப் மணி. இதுக்கு என்னால் உட்காந்து அவங்களோட காம்ப்ளெக்சிட்டியை டிகோட் பண்ணோம்னா ரெண்டு நாளைக்கு அவங்க பேலன்ஸ் ஷீட்டை உட்காந்து நான் படிக்கணும், அப்புறம் நோட்ஸ் டு அக்கௌண்ட்ஸ் படிக்கணும், ரிசர்ச் பண்ணணும். நான் பத்து கோடி இருபது கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா அதெல்லாம் பார்க்கணும். நான் போடுறது லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில். ஒரு ஸ்டாக்கில் நான் at a time more than two three lakhs போட மாட்டேன். அதுக்கு எனக்கு இவ்வளோ ரிசர்ச் பண்ண வேண்டாம். புகை இருந்தால் நெருப்பு இருக்குங்கிறது என்னோட பிரின்சிபல். இதெல்லாம் பயங்கரமான புகை. நம்ம வேடிக்கை பார்க்குறதோட பெட்டர் ஒன்றும் கிடையாது. அதனால நம்ம வேடிக்கை பார்ப்போங்கிறது என்னோட கருத்து. அண்ட் இது மாதிரி மொனாப்பலியில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு it will come to grief. உலகத்திலேயே பெரிய மொனாப்பலி வந்து ஸ்டாண்டர்ட் ஆயில்னு ஒன்று இருந்தது. கடைசியில் ஒரு நாளைக்கு மக்கள்லாம் முழிச்சுக்கிட்டு அதை பீஸ் பீஸாக பிரித்தாங்க. ராக்கர்ஃபெல்லர் ஃபேமிலி கையிலேருந்து அது வெளில போயிடுச்சு. அதனால இது மாதிரி மொனாப்பலிஸ் எல்லாம் very dangerous. I don't want to invest. என்கிட்ட ஸ்டாக் இருக்கா? இருக்குது. எப்படி இருக்குன்னா லெகசி ஹோல்டிங் இருக்குது. என் அப்பா இவன் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பப்ளிக் இஷ்யூ வந்த உடனே போட்டார். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ அவர் போட்ட ரைட்ஸ் இஷ்யூ, கன்வர்ஷன் இஷ்யூ இதெல்லாமோ போட்டு போனஸ் அதெல்லாம் போட்டு இருக்குது. அண்ட் டு that extent நாங்கள் ரிலையன்ஸ் இன்ஃப்ராவும் விற்கலை, ரிலையன்ஸ் பவரையும் விற்கலை. அது அப்படியே குப்பையாயிடுச்சு. So we have made money, we have lost money in Reliance. அந்த ஸ்பிளிட்டெல்லாம் நம்மளுக்கு கிடச்சது because the brothers fought each other and ஒரு பிரதர் போண்டி ஆயிட்டான். அண்ட் இன்னொன்று, இது மாதிரி தப்பு கிடையாது, பட் ஷோ ஆஃப் வெல்த் எனக்கு பிடிக்காது. என்னோட ஸ்கூல், எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்த ஸ்கூலில் இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இந்த நகையை நான் இவ்வளோ போட்டேன், என் டாட்டருக்கு இவ்வளோ நகை கொடுத்தேன், என் நெவ்யூக்கு நான் என்ன கொடுத்தேன், இதெல்லாம் வந்து ப்ரைவேட் மேட்டர்ஸு. நான் சொன்ன மாதிரி அவங்க கல் வீட்டு கல்யாணத்தில் அமீர் கான் நான் சர்வ் பண்ண வச்சதுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டினாங்க. டாட்டா வீட்டு கல்யாணத்தில் நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது. I prefer the latter to the former. அதனால் அவாய்ட் பண்ணுறது என்னோட ரைட்டு. அதனால் இதை அவாய்ட் பண்ணுறேன். ஸோ இது எனக்கு தோணித்து. அண்டு because என் டீம்லேருந்து ஏன் ஹைபி வாங்கக்கூடாதுன்னு சார் சொல்கிறாரு தப்புங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னதுனால அந்த எக்ஸ்பிளனேஷன், ஏன் ரிலையன்ஸ் வாங்க மாட்டேங்கிற எக்ஸ்பிளனேஷன் வேறு ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும் வினோத் சொல்லு.
டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் வந்து acquisition of Capital Foods and Organic India.
S, டோட்டலாக five thousand one hundred and thousand eight hundred.
ம்.
இதை வந்து ஏழாயிரம் கோடி இது.
ம்
அதில் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கோடி தான் பேலன்ஸ் ஷீட்டில் இருக்குது.
ஆமாம்
மீதி மூவாயிரத்தி ஐநூறு கோடி வந்து ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறாங்க.
ம்
ஸோ ஆல்ரெடி வைர ஊசி வச்சிருக்கிறவங்களுக்கு பாதி விலையில கிடைக்கும்.
சான்ஸ் கிடைக்கும். ஆமாம், சான்ஸ்.
இல்லாட்டா செவன்ட்டி, ஏன்னா அவங்க ரொம்ப எத்திக்கல்.
ஆமாம்
ஸோ செவன்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்ல சான்ஸ் கிடைக்கும்.
அவங்க சாப்பிட்டாலும் உங்களையும் சாப்பிட விடுவாங்க.
நம்ம நீயும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
கரெக்டான டைமில் பந்தியில் போய் உட்காந்தேன்னா நீயும் சாப்பிட்டுக்கலாம், நான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ஸோ அந்த பந்தியில் சாப்பிட உட்கார விடுவாங்க.
ம்.
நீங்களும் you can participate in the growth story.
ம்.
அது முடிஞ்சோடனே விலை இறங்கும். லாஜிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் ஃபுட்ஸ் ஃபேப் இந்தியா மூலமாக வித்துட்ருக்காங்க. அதே மாதிரி கேபிட்டல் ஃபுட்ஸு வந்து அவங்க ஓன் டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் மூலமாக விற்கிறாங்க.
ம்.
இதனால என்ன ஆகும்னா, டாடா கன்சியூமர் வந்து டைரெக்டாக நெஸ்லேயும் ஐடிசியோட மோதுவாங்க. டாடா கன்சியூமர் வந்து எஃபெக்டிவாக three point nine million retail அவுட்லெட்ஸில் distribute ஆகுது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆக்சுவல், முந்நூறு நாற்பது உதிரின்னு கிளைம் பண்ணுறாங்க. கேபிட்டல் ஃபுட்ஸ் வந்து one point five million retail அவுட்லெட்ஸில் தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. So just by buying and putting on this distribution channel, இருபத்தஞ்சு லட்சம் ரீட்டைல் அவுட்லெட்ஸில் எக்ஸ்ட்ரா விற்பாங்க. ப்ளஸ் டாட்டாவோட ஹோட்டல்ஸ்லேயும் வைப்பாங்க அது ஆர்கானிக் ஃபுட்ஸு. இந்த டாட்டா வந்து நீங்கள் தாஜில் தங்கினீங்கன்னா, இல்லாட்டா விவாந்தாவில் தங்கினீங்கன்னா, உங்களுக்கு இது மாதிரி டீ எல்லாம் வந்து டெட்லி டீ தான் வைப்பான். அங்கே இந்த ஆர்கானிக் டீயும் வைப்பான். ஸோ பேசிக்லி என்ன ஆகும்னா, it is estimated only in Capital Foods Tatas will be able to within two three years give twenty two thousand crores extra revenue. அந்த twenty two thousand crores extra ரெவென்யூவில் இருபது பர்சன்ட் மார்ஜின் இருந்தால் முக்கால்வாசி காசை வெளில எடுத்துருவாங்க. இதுதான் acquisition logic. So it's a brilliant acquisition. Turn over இருபதாயிரம் கோடி ஏறும். இதுதான் லாஜிக். வேறு ஏதாவது இருக்கா அதில்?
டாடா நியூஸ்ல வந்து இந்த ஐபிஎல் டைட்டில் ஸ்பான்சர்ஷிப் ரைட்ஸ் அஞ்சு வருஷத்துக்கு வாங்கிட்டாங்க, two thousand five hundred crores.
இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு வாங்கிட்டாங்க.
ம்.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஏன் ரத்தன் டாட்டா கூட நெவ்யூ நீஸ் எல்லாம் வந்து அங்கே டான்ஸ் ஆடலாம்ல எங்கள் பேருன்னு சொல்லி?
ம். ஏன்னா அவங்களது இல்லை இல்லை இது கம்பெனி வாங்கியிருக்கு. ஒன்று வந்து அவங்க ஒன்று என்னன்னா, கம்பெனி வந்து கம்பெனி, சொந்தம் வந்து சொந்தம். அவங்க இப்பயும் வந்து கம்பெனி நானும் ஒன்றுன்னு சொன்னதே கிடையாது.
நான் மீறி உட்காந்து வந்து அவங்க வீட்டில் டான்ஸ் ஆட சொன்னா ஆடுவாரா மாட்டாரா?
ஆடுவானே, ஏன் ஆட மாட்டான்?
ஆ?
பணம் வாங்கிக்காம கரெக்டாக ஆடுவான்.
அது
ஆனால் அதில் தான் டிஃப்ரென்ஸ் இல்லை. அது யார் வந்து அவங்களுக்கு டாட்டாக்கு பண்ணுறாங்களோ அது வந்து ஒரு கிராட்டிடியூடால பண்ணுறாங்க.
அதை தான் நான் புரிய வைக்கிறேன். மரியாதை.
பணம் தான் தேவையில்லை சார், நீங்கள் கேட்டாங்க நாங்கள் பண்ணுவோம்னு வந்து பண்ணுறாங்க.
ஒரு இது ஜேஆர்டி டாட்டாவை சர்ச் பண்ணிட்டு இருந்தேன் கூகுளில். ஸ்டார் ஆஃப் மைசூர்னு ஒரு பேப்பரில் எப்போ ஒருத்தர் எழுதியிருந்தார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அவர் பாரிஸ் போனும்போது அந்த செமெட்ரிக்கு போனார், where the Tata family is buried. That is J R D's family is there.
Lineage, ஆமாம்.
லீனியேஜ் அங்கே வச்சிருக்கோம். தி the family of டாட்டாஸ்னு இருக்கும் அங்கே. இப்போ அந்த ஜென அந்த பிரான்ச் ஆஃப் the ஃபேமிலியில் யாரும் கிடையாது. இவர் தான் கடைசி. இவரோட பிரதர், சிஸ்டர், இவர் ப்ளஸ் இவங்க அம்மா அப்பா எல்லாருமே அந்த இடத்துல கிரிமேட் பண்ணிட்டு சமாதி மாதிரி அங்கே வச்சுருக்காங்க.
சமாதி ஆயிடுறாங்க. ஆ
அங்கே போய் நான் வந்து thanks அப்படின்னு சொல்கிறதுக்காக போனேன் அப்படின்னு சொன்னார்.
எதுக்கு thanks சொல்ல போறேன்னா, நீங்கள் எல்லாருமே ஜேஎன் டாட்டா தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாருன்னு நம்ம பேசுகிறோம். பட் நீங்கள் Telco, Tata Chemicals, Titan, T C S, Hamam soap, Lakme, Air India, இது எல்லாமே J R D's contribution to the Tata group.
Air India.
J N டாட்டாவோட contribution வந்து Tata Steel, Indian Hotels, Tata Power and the Empress மில்ஸ்னு ஒன்று இருந்தது, விக்டோரியா மில்ஸ்னு. அந்த மில்லெல்லாம் வந்து ரத்தன் டாட்டா டைமில் தான் இப்போ தான் விற்றாங்க. Tata Power, Tata Steel and Indian Hotel இன்னும் சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. And their biggest contribution is Indian Institute of Science. One third of their money goes into Indian Institute of Science. இதுக்கு தான் நம்ம நன்றி சொல்கிறோம்.
சரி, இன்னும் வரேன். நம்ம ஜனங்க கேட்டிருக்காங்க, நான் தான் கேட்டானோ. Railway related stocks are rallying up by almost twenty percent. I R F C market capitalisation two trillion rupees cross ஆயிடுச்சு. அது நீங்க சொன்னீங்க, நீங்க ரொம்ப நாள் முன்னாடி சொல்லும் போது நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு.
இருபத்தி மூணு ரூபா.
ஆமா, இப்போ எங்கேயோ எங்கேயோ போயிடுச்சு பிச்சு.
நான் பார்த்தேன் ஏதோ என்ன
ஆமா, hundred and sixty hundred and forty ஃபிஃப்டிலாம் போயிட்டு இருக்குது இப்போ.
என்னோட லாஜிக் நார்மலாக நான் வந்து கார்மெண்ட் ஸ்டாக்கே சொல்ல மாட்டேன்.
ஆமா, ஏன்னு சொல்லிடுங்க.
பட் ஏன் இந்த கார்மெண்ட் ஸ்டாக் வாங்கினேன்னா, இது கவர்மெண்ட் கடன் வாங்கிறதுக்காக யூஸ் பண்ணுற கம்பெனி. ஸோ நிறைய கடன் வாங்குவாங்க. அந்த கடனை இந்த கம்பெனி மூலமாக வாங்குறதுனால இது நிறைய ப்ராஃபிட் இருக்கும். அதனால இதை டிவிடெண்ட் நிறைய டிக்ளேர் பண்ணுவாங்க. நம்மளுக்கு டிவிடெண்ட் ஈல்டே பத்து பர்சன்ட் வரும். ஸோ எஃப்டியோட பெட்டர்னு நான் வாங்கினேன். இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு ரூபா டிவிடெண்ட் வருங்கிற கணக்கில் வாங்கினேன். இப்போ வந்து இதில் என்னென்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இது இருக்குது. இதில் வந்து மினிமம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கவர்மெண்ட் ஹோல்ட் பண்ணணும்னு. இதை ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் நான் வாங்காதீங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா கவர்மெண்ட் விற்றுரும், கொஞ்சம் இன்னும் ஸ்டாக் விற்பாங்கன்னு.
கரெக்ட்.
கவர்மெண்ட் ஸ்டாக் விற்றா இது லாஸ் ஆகுங்கிற காரணத்தினால இதை வாங்காதீங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
இப்போ எனக்கு இது I am not in touch with it.
ம்
பட்ஜெட்டுக்கு முன்னாடி எப்போதுமே இது ரேலி ஆகும்.
கரெக்ட்.
இந்த ஸ்டாக்கை ஃபிஃப்டி பர்சன்ட் வர வரைக்கும் விற்பாங்க. இதை விற்கிறச்ச இந்த வேல்யூ குறையும். இதுக்கு மேலே ஏறுறது கஷ்டம். இதே பபுள் டெரிட்டரி.
ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி சிக்ஸ்ல இருக்குது சார்.
ஆமாம், உங்களுக்கு விற்கணும்னு நினச்சி, ஆமாம், இதை விற்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு விற்றுருங்க.
Up by ten percent today sir.
பெருசாக ஆனால் ஏன் டூ ஹண்ட்ரட் போச்சு த்ரீ ஹண்ட்ரட் போச்சுன்னு பார்க்குறதோட எனக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கிடச்சிது, நான் நூற்றி அறுபது நல்லா சாப்பிட்டேன்.
லாபம் நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ நிறைய வயிறான நிறைய இருக்கு.
இப்போ நான் விற்பேன்னா நான் விற்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த பணமும் எனக்கு முக்கியம் கிடையாது.
கரெக்ட்.
இந்த பணத்தை வச்சு நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. Not do I have a better stock to invest.
S
See, எனக்கு நான் விற்கிறது எதுக்குன்னா எனக்கு பணம் தேவையானா எனக்கு பணம் தேவையில்லை. ரெண்டாவது, இதோட பெட்டர் ஸ்டாக் ஏதாவது இருக்குது, இதை விற்று அதில் போடணுங்கிற அளவுக்கு என்கிட்ட அது மாதிரி பெட்டர் ஸ்டாக்கும் ஒன்றும் இல்லை. அண்ட் ஆல்ரெடி நான் வந்து கேஷ் அக்யூமுலேட் பண்ணி வச்சிருக்கிறேன் அது மாதிரி போடுறதுக்கு. There is no negative news. நான் வாங்கின இருபத்தி மூணு பர்சன்ட்டுக்கு எனக்கு வருஷத்துக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். ஸோ இது பேப்பர் ப்ராஃபிட்.
ஆமா, ஏன்னா இப்போ ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி சிக்ஸ்லேருந்து ஹாஃப் இறங்கினா கூட ஆனந்த் வந்து ப்ராஃபிட்ல தான் இருக்காரு.
I'm still
ஸோ அப்போ கூட அவர் வித்து இப்போ மார்க்கெட் பயங்கரமாக கரெக்ட் ஆகுது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அப்போ இது வந்து ஹாஃப் ஆனாலும் அப்பயும் அவருக்கு வந்து நல்ல இடத்துல தான் இருக்கார். நீங்க வந்து இப்போ நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா then you should look at it differently.
different. And if you need and whether you need the money, and don't copy me blindly.
நீங்க வா இங்க என்ட்ரி ஆனதை நீங்க பார்க்கணும். ஆமா, Correct.
I am fifty six.
Yes,
எனக்கு வாழ்க்கையில் ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது.
ஏன் நான் இருக்கேனே.
நீ நாற்பத்தி ஏழு.
ஆமாம், நான் நான் இருக்க வரைக்கும் நீ எனக்கு இருக்கணும்.
சரி, ஒரே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.
எஸ், அக்கா கேட்டு போற, ஸோ அக்காவும் இருக்காங்க, ரெண்டு இருக்காரு,
சரி, ரெண்டு. ஸோ இதை தவிர வந்து இவனுக்கும் இன்னைக்கு பணம் தேவையில்லை.
தேவையில்ல.
Nor my sister needs money. So அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு விட்டுருவேன். But nor do I have another stock. இதை விற்று அதில் போடணுங்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
And markets are very high.
ஆமா, இதோட இன்னைக்கு மார்க்கெட் நியூஸ் முடிச்சிட்டோம்.
So இன்னைக்கு இதுதான் why I bought I R F C. When I told you not to buy other ஸ்டாக்ஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். I got bit off colour because Alvin என்கிட்ட திரும்பி திரும்பி ஹைபிஇ வச்சு நோண்டிகிட்டே இருந்தான். அண்ட் ரிலையன்ஸ் வச்சு நோண்டிட்டு இருந்தான். I explain to why I won't buy Reliance. இது வெறும் டாட்டாஸ் மட்டும்தான் அது மாதிரி இருக்காங்கன்னா கிடையாது. காட்ரேஜ் ஃபேமிலியும் அதே மாதிரி தான். ஸோ இப்போ Godrej stock is undervalued, looks cheap, நான் வாங்கிட்டு I will go to sleep. T V S ஃபேமிலியும் அதே மாதிரி வாங்கிட்டு I will go to sleep.
If it's undervalued.
If it's undervalued, I can go to sleep. இது மாதிரி there are about ten fifteen families which I think are good. நீங்கள் ஒத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
இது என்னோடதுல safe.
ம்.
I am maybe very conservative. Maybe Reliance will go to twenty thousand rupees one day, it's great. But எனக்கு அந்த பிரின்சிபல்ஸ் ஒத்து வராது. This is what I want to to say. இப்போ நான் ஒன்று பண்ணலைங்கிறதுக்காக நீங்கள் பண்ண வேண்டாம்னு அர்த்தம் கிடையாது. பட் ஹை பிஇ ஸ்டாக்ஸ் டெஃபினட்டாக பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலாங்க. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.